Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கார சட்னி தான் அரைக்க போகிறேன். இந்த கார சட்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், ஒரு 15-20 பல்லு இருக்கும். சின்ன சின்ன பல்லாக இருக்குது. பூண்டு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு 20 சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்துருக்கேன். தக்காளி ஒரு 2 தக்காளி பழமாக எடுத்துக்கங்க. இது ஒரு 8 மிளகா இருக்குது. காஞ்ச மிளகா ஒரு 8 மிளகா இருக்குது. கொஞ்சமாக வந்து புளி, உப்பு, தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, எண்ணெய், இவ்வளோ தான். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ நான் வந்து சட்னி வந்துட்டு டக்குன்னு செஞ்சிடலாம் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். பூண்டு உரிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். கொஞ்சம் இது டக்குன்னு நம்ம வேலைக்கு கிளம்புற நேரத்தில் அவசரத்தில் இதை செய்ய முடியுமான்னு தெரியல. உரிச்சு முன்னாடியே உரிச்சு வச்சுக்கிட்டோம்னா ஈஸி. இங்கே சின்ன வெங்காயம் உரிக்கணும், பூண்டு உரிக்கணும். மற்றபடி வந்துட்டு இந்த தக்காளி வந்து நம்ம அரைக்க போகிறோம் தனியாக. இதையும் நம்ம அரைச்சி தான் நம்ம இப்போ தாளிக்க போகிறோம். அதனால் வந்து டக்குன்னு 5 நிமிஷத்தில் செய்யலாம், 2 நிமிஷத்தில் செய்யலாம்லாம் நான் போய் சொல்ல மாட்டேன். நம்ம வந்துட்டு இதெல்லாம் உரிச்சு ரெடி பண்ணிட்டோம்னா செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம அந்த பூண்டு இதில் போட்டுடலாம். ஒரு அடுத்து இந்த காஞ்ச மிளகா, போட்டுருங்க. உப்பு கொஞ்சம் சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு, புளி. இப்போ ஃபஸ்ட்டு இதை அரைச்சிடலாம். இது வந்துட்டு நம்ம வந்து தனித்தனியாக அரைக்கிறது தான் கொஞ்சம் லேட் ஆகும், வேறு ஒன்றும் கிடையாது. இதை வந்துட்டு நம்ம ரொம்ப நைஸாக அரைக்க போகிறதில்ல, குறை குறைப்பாக இதை குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேவையான கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க. இப்போ பாருங்கள், குறை குறைப்பாக தான் இருக்கணும். ரொம்ப வந்துட்டு நைஸாலாம் அரைக்க தேவையில்ல. இப்போ பூண்டு, புளி, காஞ்ச மிளகா போட்டோம். அடுத்து சின்ன வெங்காயம் போட்டுடலாம். இப்போ சின்ன வெங்காயத்தையும் போட்டு ரொம்ப வந்துட்டு நைஸாக அரைக்க வேணாம். சும்மா ஒரே ஒரு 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 சுற்று 2 சுற்று அப்படியே, அவ்வளோதான். குறை குறைப்பாக பாருங்கள், அரைச்சிட்டேன். குறை குறைப்பாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நைஸாக இல்லாமல் குறை குறைப்பாக அரைச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து நம்ம தக்காளியை தனியாக தான் அரைக்கணும், இதில் போட்டு அரைக்கக்கூடாது. இப்போ வந்துட்டு நம்ம இதை பாத்திரத்திலலாம் மாற்றிட்டுலாம் இருக்க வேணாம். நம்ம வந்துட்டு சட்னியை வந்து தாளிச்சிட்டு அதை சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து இந்த தக்காளியை வந்து நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். தக்காளி எதிலே போட்டு அரைக்காதீங்க, டேஸ்ட்டு வேறு மாதிரி மாறிடும். அதுக்காக தான் இப்போ நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் நம்ம சட்னி தாளிக்கிற அளவு கடுகு, கருவேப்பிலை, தண்ணியாக இருக்குது கருவேப்பிலை கழுவுனேன். இப்போ சட்னி அதில் ஊற்றிடலாம். நம்ம அரைச்சிருக்கோம்ல அதை. இப்போ இதுலேயே வந்துட்டு தக்காளியை போட்டு அரைச்சி வந்துடலாம். இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டோம்னா இது பாட்டுக்கு அப்படியே இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும், இப்படி வதக்கிட்டு இருக்கட்டும். நம்ம தக்காளி அரைச்சிடலாம். தக்காளியை பாருங்கள், அதிலே போட்டால் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், சட்னி வந்துட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த தக்காளி அரைச்சதை அதில் ஊற்றிடலாம். எதுக்குங்க தனித்தனியாக அரைக்கிறீங்க, ஒன்றா போட்டு அரைக்க வேண்டியதானேன்னு கேட்பீங்க. எல்லாமே நம்ம குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கோம். இப்போ தக்காளியை கூட நான் குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கேன். இப்போ அந்த மிக்சிலேருந்து கொஞ்சம் தண்ணி கழுவி இதில் ஊற்றிடலாம். இந்த சட்னி வந்து கொஞ்சம் ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்க, மிக்சி ஜாரை கழுவி. இப்போ உப்பு பத்தலைனாக்கா நீங்கள் செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுங்க. இது அப்படியே இருக்கட்டும் கொஞ்சம் நேரம், சும்மா ஒரு செகண்டு, சாரி ஒரு நிமிஷம். ஏன்னா தக்காளி வந்து பச்சையாக தான் ஊற்றிருக்கோம். அது அப்படியே கொஞ்சம் அப்படியே கொதிக்கிற வரைக்கும் அவ்வளோதான். நான் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கிறேன், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றுனேன். உப்பும் பார்த்துக்கிட்டேன். உப்பு கொஞ்சம் பத்தலை, உப்பு கொஞ்சம் போட்டேன். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி.
நல்லா ஒரு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதாங்க சட்னி. இந்த பாருங்கள் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது பீங்கான் தாங்க, பிளாஸ்டிக் இல்லை, தெரியுதா? பிளாஸ்டிக் யூஸ் பண்ணால் வந்து கேன்சர் வருங்கிறாங்க. அதனால் அதிகமாக வந்துட்டு யூஸ் பண்ணுறதில்ல. ஒன்று ரெண்டு பாத்திரம் இருக்கும், அது எதுக்காவது அந்த மாதிரி காய்கறி கழுவுறதுக்கு இது மாதிரி எதுக்காவது தான் வச்சுக்கிறது. அது சட்னி செஞ்சு பாருங்கள். கொரகொரப்பாக எல்லாமே நம்ம அரைச்சிருக்கோம். சேர்த்து போட்டு நீங்கள் கேட்கலாம், என்ன ஏங்க எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைச்சா முடிஞ்சிச்சு, இது எதுக்கு தனித்தனியாக அப்படின்ட்டு. சேர்த்து அரைச்சாக்கா அது வேறு டேஸ்ட் இருக்கும். இதே மாதிரி நம்ம தனித்தனியாக அரைக்கும் போது அந்த கொரகொரப்பாக இருக்கிறது வந்துட்டு நல்லா ஒரு டேஸ்ட், வேறு மாதிரி ஒரு டேஸ்ட் வரும். அதுக்காக தான் இது செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா வந்து சுட சுட நல்லா முருவலாக தோசை, இட்லி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் நல்லா இருக்காது. சப்பாத்திக்கு அந்த அளவுக்கு கொஞ்சம் புளிப்பு இதில் இருக்கிறனால சப்பாத்திக்கு அந்த அளவுக்கு செட் ஆகாது. இருந்தாலும் சில பேருக்கு புளிப்பு வந்துட்டு விரும்பி சாப்பிட்றவங்க வந்து சாப்பிடுவாங்க. நான் வந்து தோசைக்கு, இட்லிக்கு இது எல்லாத்துக்கும் தான் நான் அதை வந்துட்டு அரைக்கிறது நல்லாயிருக்கும். கொஞ்சம் வேலை அதிகமாகும், ஏன்னா இதை அரைக்கிறது தனியாக அதை அரைக்கிறது தனியாக கொஞ்சம் வேலை இதாகும். மற்றபடி டேஸ்ட் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.